இப்ப வாழ்க்கையில முக்காவாசி பேரோட பிரச்சனை என்னன்னா, யாரு நம்மகிட்ட உண்மையான அன்போட இருக்கா, யாரு நம்மகிட்ட பொய்யான அன்போட இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியலையே அப்படிங்கறதான். நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையான அன்பு இருந்துன்னா நீங்க அவங்கள எவ்வளவு திட்டுனாலுமே உங்களை விட்டு விலக மாட்டாங்க. அந்த நேரத்துக்கு உங்கள்கிட்ட இருந்து ஒதுங்கி போனாலும் அடுத்து உங்ககிட்ட எப்படி வர்றது அப்படின்னு தான் யோசிப்பாங்க. உங்களை மன்னிச்சு திரும்பவும் ஏத்துப்பாங்க உண்மையான அன்புள்ளவங்க மட்டும். அப்புறம் என்னன்னா, உண்மையான அன்பு இருக்கவங்க உங்க மேல இருக்க தப்பையுமே சுட்டி காட்டுவாங்க. நீங்க கேடு கெட்டு போ அப்படின்லாம் விடவே மாட்டாங்க ஒரு நாளும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, உண்மையான அன்புள்ளவங்க நீங்க எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் உங்களை மன்னிச்சு திரும்பவும் ஏத்துப்பாங்க. அதுலயே புரிஞ்சுக்கலாம் அவங்க உங்ககிட்ட உண்மையான அன்புல இருக்காங்கன்னு. ஓகேவா? அப்புறம் இந்த பொய்யான உறவுகளை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு ஒரு டிப்ஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அவங்க திடீர்னு உங்ககிட்ட வந்து தேனோடது பேசுவாங்க. ஆனா கொஞ்ச நாள் பேசுவாங்க, திடீர்னு பார்த்தா காணாம போயிருவாங்க. திரும்பவும் எங்க போனாங்கன்னு தெரியாது. நம்ம சிபிஐ கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் அவங்கள கண்டுபிடிக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு இன்னொரு வருஷம் கழிச்சு திரும்ப வந்து உங்ககிட்ட திடீர்னு சேருவாங்க. அதுலயே தெரிஞ்சிடும் அவங்க பொய்யான உறவுன்னு. இன்னொரு டிப்ஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அவங்க உங்க மேல தப்பே இல்லைனாலும் உங்க மேல தப்பை கண்டுபிடிச்சு எப்படி உங்ககிட்ட இருந்து விலகி போலான்னு எப்பவுமே யோசித்து யோசித்து அவங்க சீக்கிரமே உங்ககிட்ட இருந்து விலகி போயிருவாங்க. அதை மாதிரி அவங்களுக்கு தேவைன்னா திரும்பவும் வருவாங்க, திரும்பவும் விலகுவாங்க. ஓகேவா? அதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் யாரு உண்மையானவங்க யாரு பொய்யானவங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நல்ல ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணி கூட வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க. பாய்.